உலகத்துக்கெல்லாம் ஓரடியாக அளந்து அன்னவர்களுக்கெல்லாம் சாத்தான் அவனை பாதாளத்தை அடித்தாரே. உங்கள் அண்ணன் தான் மூத்தவன், உங்கள் அண்ணன் தான் உலகத்திலே முதல் கடவுள், முதல் தெய்வம் உங்கள் அண்ணன் தான்.
இவன் மாடாடு மே சத்தி அவன் மாடாடு மேய்ச்சி மந்த கடையை காத்து கோபி திருடத்துல தயிர் மோரெல்லாம் திருடி தின்னுட்டு மாத்துல மத்துல அடி வாங்கினான். அவன் வர ஒரு அதாவது ஒன்னா பிச்சைக்காரன் பையன்.
எங்கள் அண்ணன் பார்த்து மார்கழி மாசம் கண்டா தப்பு கொட்டி தாளம் தீர்த்து சங்கெடுத்து துவு துவுன்னு ஊதிக்கொண்டு ஊருக்குள்ளே வருகிறானே, அந்த பிச்சை எடுத்து திங்கிறான்னு சொல்லி எங்கள் அண்ணனை பார்த்து இழிவான வார்த்தை சொன்ன அல்லவா?
அவன் பிச்சைக்கார பையன்.
நீ ஒண்ணும் சொல்லல, நீ எதுவும் செய்யல.
நானெல்லாம் எதுவுமே செய்ய கிடையாது. நான் தான் இப்படி கொடுக்கும் பழக்கம், இப்படி ஏந்தும் பழக்கம் கிடையாது.
இந்த மாணிக்க புட்டுக்காக பரமநாதி இங்க பாரு
சக்தி
எப்பா, டேய் டேய் பையா,
ஏமா ஏமா சொல்லுங்கம்மா.
உலகத்துக்கெல்லாம் முதல் கடவுள் என்று சொல்லக்கூடிய இந்த பரமசிவன் சென்று இங்கிருந்து மதுரைக்கு போய் மதுரையில மாடிச்சு கிளவி ஒரு புட்டுக்கு ஆசைப்பட்டு மதுரை பாண்டி கிட்ட போய் பெரம்புல அடி வாங்கினாரு.
ஆமாம்மா. ஆ புட்டுக்கு ஆசைப்பட்டு ஆ
அதை விட எங்கள் அண்ணன் என்ன மோசமா போச்சு
என்ன மோசமாக போயிட்டாருங்க.
இது ஒன்னே ஒண்ணுதாப்பா.
எப்படிங்க?
ஏய், இவள் சக்தி பெரிது என்று சொல்வது, நான் சிவன் பெரிது என்று சொல்வது.
கிழவி புட்டுக்கு ஆசைப்பட்டு போயிடுச்சு. ஆமாம்.
இப்படி சண்டை வருவது போவது வருவதாக இருக்க பெண் படைப்பில் பிறந்த அவனே என்று அவள் வார்த்தை சொல்லிவிட்டாய்.
ஆ ஆ
என்ன ஆணுக்கு பெண் அடக்கம் என்று புரியாமல் என்ன அவனே என்று கேட்டு விட்டாயா?
ஆ
என் இடமாக துட்டு பிரிந்து போய் என்று முடித்து விடுவது.
ஆ ஆ ஆ
இவள் போவது வருவதுமாக போய்விட்டால் என்ன செய்வது? சின்ன சம்சாரம் தலையில் இருந்தால் அவளும் சற்று கஞ்சா போதையில் அவளையும் ஒரு அடிக்கி விட்டேன் ஒரு அடி.
ஆமாங்க. ஆ சரிங்க.
அவளும் போய்விட்டாள்.
ஆ ஆ
அப்ப என்ன செய்தார்? இவ வந்து பிணங்கி கொண்டு அந்த ராம படி மூணு நாள் சோறு இல்லாத கிடக்கிறப்பா.
ஆமாங்க.
ரெண்டு இடம்பாகத்தில் எவ்வளோ வச்சிருந்து இவளும் போயிட்டான்.
ஆ அவளும் போயிட்டா.
தலை மேலே அவளை வச்சிருந்தா அவளும் போயிட்டான். அப்போ என்ன செய்தது?
ஆ ஆ ஆ ஆ
உடனே சென்று மதுரைக்கு, அந்த மதுரையில் பன்னெண்டு வருடம் மழை இல்லாமல் செய்து விட்டார்.
சரிங்க.
காரணம் என்ன?
எப்படிங்க?
பன்னெண்டு வருடத்தில் இந்த மதுரையில் முத்து பவளம் இதெல்லாம் விளைந்து கொண்டிருந்தது.
ஆ ஆ சரிங்க.
அந்த முத்து பாண்டியரெல்லாம்
இங்க பாருங்க, அதெல்லாம் போகட்டும். இங்க பாருங்க, அதெல்லாம் நடந்த கதை, அது விட்டுருங்க. உலகத்துல பெருது பெருது என்ன?
இந்த புவனம் பெரிது.
அப்ப புவனம் பெரிதென்றால் நீ எப்படி பெருசாக முடியும்?
இந்த புவனத்தை படைத்தவனே அதாவது பிரமன்.
அப்ப பிரம்மதேவன் தான் பெரியவன்,
பிரமதேவனோ உன்னுடைய அன்பன் அண்ணனுடைய உந்தி கவனத்திலே வந்தவன்.
அப்ப எங்கள் அண்ணன் பெரியவர்.
அண்ணனோ ஆர்கடலுக்குள் வந்தவன்.
அப்ப இந்த ஆள் கடலாகப்பட்டது பெரிது
அந்த ஆர்கடலே ஒரு திவசத்திற்குள் அடக்கம்.
அப்படி என்றால் தவசம் பெரிது
அந்த திவசமோ ஒரு கும்பத்திற்குள் அடக்கம்.
அப்படின்னு உலகத்துல கும்பம் தான் பெருசு.
இந்த ஆயிரத்தி எட்டு அண்டம் அறுநூறு கோடி வேவம் அத்தனை போனால் கும்பம் பெரிது என்று சொல்கிறாய்.
ஆ
இது சகலமும் ஆயிரத்தி எட்டு மனாமுடி தரித்த ஆதிசேஷன் தான் உலகத்திலே பெரிது.
உலகத்துக்கெல்லாம் இந்த உலகமே ஒரு ஆயிரம் பண்ணாமடி தரித்த ஆதிசேஷனுக்கு ஒரு தல பாரம், அவன் தான் உலகத்துக்கெல்லாம் பெரியவன்.
ஒரு தல பாரம். ஆமா, அந்த ஆதிசேஷனே உன்னுடைய எட்டு மெத்த சுண்டு விளக்கு ஒரு ஒரு மோதிரம்.
இந்த படைக்கக்கூடிய ஆயிரம் தலை கொண்ட ஆதிசேஷனுக்கு ஒரு தலை பாரம் கொண்ட அந்த ஆதிசேஷனாகப்பட்டவன் என் சுண்டு வரலுக்கு எட்டு மெட்டாத மோதிரம் என்றான்.
ஒரு மோதிரம்
உலகத்திலேயே நான் தான் பெரியவள். சக்திதான் பெரிது, இல்ல சக்திதான் பெரிது, இல்ல சக்திதான் பெரிது.
சிவன் தான் பெரிது, சிவன் தான் பெரிது. ஆணுக்கு பெண் அடக்கப்படி.
அந்த ஆண்மை பெற்று தருவ இந்த பெண்மை.
போடி, ஆம்பளை மேல பொம்பளை கீழே போடி.
இங்க பாரு, இப்ப என்ன வார்த்தை சொன்ன? ஆம்பளை
மேல பெண்ணு கீழே.
அண்டம் என்பது ஆண், பிண்டம் என்று சொல்லக்கூடியது பூமி.
ஆமா, பெண்ணு.
மேலே இருக்கக்கூடிய அத்தனையும் பாரத்தை தாங்கக்கூடிய சக்தி வாய்ந்த பெண்ணு. அதனால ஆண்களை மேலே சொல்ற இல்ல, உலகத்துக்கு சக்தி தான் பெருது.
ஆமா, சிவன் தான் பெரிது.
ஏன் படப்பிலே பெருதுதானே.
அப்படி சொன்னதோடு தப்பான மரம் பல்லையா ஓடி வயிறு உரைக்காத பெண் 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 பிள்ளைகள் பொறுத்த நான் அடியேன். இனிமேல் என் முகத்திலே விழிக்கப்படாது. என் இடப்பாகத்தொட்டு தவுப்புலகத்தை தெரிந்து போனால் என்னலுக்கான இடமாக வந்து சேருவாய். பிடி சாபத்தை ஓடிவிடு. அது மட்டுமல்ல, மீண்டும் இந்த பிரிவில் என்னுடைய இடபாகத்தை விட்டு அவனை என்று கேட்டாய் அறநாள் இருக்கப்படாது. நீ சென்று ஒரு மீனவர்கள் இடத்திலே சேர்ந்து ஒரு மீனாட்சியாக பெண்ணாக பிறந்து அங்கு என்று வாழ்ந்து, ஆனால் மீண்டும் வந்து என்னிடத்தில் சேருவாய். போ, என்னிடத்தில் இடபாகத்தில் ஓடி
சிவபெருமானே, ஒவ்வொரு தடவையும் நீ பெரிது நான் பெரிது சொல்லி இருவர்களுக்கு சண்டை வருவது. உலகத்திலே நான் தான் பெரியவன் என்று சொன்னேன், என் படைப்பிலே பிறந்தவன் என்று சொன்னேன், இடமாகத்தை விட்டு போ போ என்று சொல்லி துரத்துவது இதே உனக்கு வழக்கமாய் போய்விட்டது.
போய்விடு, என் முகத்திலே விழிக்காதே.
இப்பொழுது நான் தான் பெரியவன் என்று சொன்னவுடனேயே நீ என்னை அடித்து விட்டாய் அல்லவா? தவ பூலோகம் என்று சொல்லக்கூடிய பூலோகத்திலே சென்று மீனவருடைய இனத்திலே நீ பெண்ணாக பிறந்து அந்த மீனவர்களுக்கெல்லாம் மகளாக பிறந்து மீனாட்சி என்று சொல்லி பெயரெடுத்து தவ பூலோகத்திலே வாழ்ந்து வரும் பொழுது நீ அங்க வரக்கூடியவர்கள் எல்லாம் நீ தரிசிப்பா என்று சொல்றது இல்ல. இங்க பாரு, உன் இடபாகத்தை விட்டு நான் இப்பொழுது போறேன் பூலோகத்துக்கு.
என்ன சரி,
அந்த பூலோகத்துக்கு சென்று மீண்டும் தெய்வலோகத்துக்கு நானா வர்றேன் நினைச்சுக்காது. நீதான் வந்து என்ன பார்க்கணுமே தவிர நானா உன்னை பார்க்க மாட்டேன், வர்றேன்.
ஓடி, எனக்கு சின்ன பொண்டாட்டி இருக்கிறா. இருக்கிற இன்னொருத்தி இருக்கிறா பரம.
இப்படியாகத்தான் சந்திரனாகப்பட்டவன் தக்கனுடைய சாபத்தாலே தனக்கு ஒளி இழந்து சாக போகும் நேரத்திலேயே சிவபெருமானிடத்துல சென்று தஞ்சம் என்று சொல்லி அபயம் என்று சொல்லி போகும் பொழுது நீ சாக வேண்டாம், பதினஞ்சு தினம் தேய்ந்து ஒரு நாளுக்குள்ள பதினாறாம் தினம் செத்து விடுவான் என்று சொல்லி தக்கதேவன் அதாவது சாபத்தை கொடுத்தான் அல்லவா? அந்த சாபம் மாறாமல் பதினஞ்சு நாளுக்கு தேய்ந்து என்றால் சின்ன பார்த்தீங்களா, அமாவாசையிலிருந்து வளரும், அமாவாசையிலிருந்து மதியத்திலிருந்து தேயும், அதுதான் வளர்ப்புறை தேய்ப்புறை என்று சொல்வார்கள். அது போலவே அப்படிப்பட்ட சந்திரனை தூக்கி ஜடாமரத்தில் வைத்தார். நீ இன்று முதல் நீ வளர்ந்து வருவாய், நீ சாக மாட்டே அப்படி என்று சொல்லி சிவன் வரம் கொடுக்க இப்பொழுது சிவபெருமானோ தத்தையாகப்பட்டவள் நான் பிறந்து நீ பிறந்து என்று சொல்லி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இருவருக்கும் வாக்குவாதம் வந்து நான் தவபுலோகத்தில் சென்று மீனவருடைய இனத்திலே மீனாட்சியாக பிறந்து இப்பொழுது பதினாறு வயது இதரமான பருவமாகிவிட்டால் யாரு மீனாட்சி. இப்பொழுது மீனாட்சி தர்பார் வருகிறார். எல்லாத்தையும் எழுப்பிடுங்க. நம்மளுக்கு ஒரு பெண் தெய்வம் வருது என்றால் படுத்துக்கிட்டு கேட்கக்கூடாது, எழுப்பிடுங்க சீக்கிரமாக.
வடிவேலான வடிவேல் குமராம் பண்டார பழனி வேலனே பண்டார பழனி வேலன் பால்காவடி தீலாம்.
பாபாபதி வேலனே
போடு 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 அப்படி. காசை கூட பிரிச்சு காட்டுவாங்க.
வடிவேலான வடிவேல் குமராம் யாரெங்கே வள்ளி மன வேலனே
ஓய்
அந்த அரக்க குலத்தை ஒழிக்க பிறந்தாய்.
போடுறா போடு. அடா போடு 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 போடவே.
சபைக்கு தாழ்மையான வணக்கம்.
வணக்கம்.
எக்கச்சக்கம் ஏறுமாறு எதுவும் இடத்தில் பேசக்கூடாது.
ஆ ஆ சரிங்க சரிங்க.
கேட்கின்ற கேள்விகளுக்கும் சொல்லுகின்ற வார்த்தைக்கும் பதில் மட்டும்தான் கொடுக்கணும்.
ஆ ஆ ஆ சரிங்க.
தகாத வார்த்தைகள் என்னிடத்தில் கூறக்கூடாது.
ஆ நான் வாயில் வராதுங்க அந்த மாதிரி வார்த்தை.
ம், புரிந்ததா?
ஆமாங்க. ஆ
இன்னும் நாட்டுக்கு நாடு மகா நாடு
ஆ
நமது பழக்காரங்காட்டிலே வாழ்ந்து புகழ் பெற்ற அருமையான தங்கங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து தைப்பூச திருநாளை முன்னிட்டு உலகத்தின் முதல் கடவுளாகிய படியிழக்கக்கூடிய சிவபெருமான், சிவபெருமானுக்கு சக்திக்கும் பிறந்த ஆறுமுக கடவுள், ம் ஆறுபடை வீடு கொண்ட திருமுருகனுக்காக தைப்பூச திருவிழாவை பெரும்பிழாவாக கொண்டாடி ஓரிரு நாடகமானது அரங்கேற்றம்.
ஆ சரிது. ஆ ஆ ஆமாங்க. ஆ ஆமாங்க ஆமாங்க. ஆ முருகன். சரி. ஆமாங்க.
யாரு?
யாருங்க?
பெரியமணலி பழக்காரங்காட்டை சேர்ந்த இன்னும் முருகன் சுவாமிக்காக வேண்டுதலை நாடகம்.
ஆ சரிங்க. ஆ யாருங்க?
யாரு? இன்னும் செந்தில்குமாரன் அவர்களும் ஜமுனான் அவர்களும் அவரது குடும்பத்தார் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஓரிரவு நாடகமானது அரங்கேற்றம்.
ஆ ஆ சேர்ந்து. ஆ ஆமாங்க.
எப்படி?
நாடகம் வச்சிருக்காங்க.
தெய்வத்தை நம்பினால் தெய்வத்தை நம்பினால் தேனாக மழை பொழியும்.
ஆமாங்க. தேனாக பொழியும். ஆமாங்க.
யார் கடன் வச்சாலும் தெய்வத்தினுடைய கடன் வைக்கக்கூடாது.
மாரிக்கடன் கூடாது. ஆமாங்க.
மாறி வைக்க வேண்டுதல்.
யாருக்கு மேலே?
யார் கடன் வச்சாலும் தெய்வத்தினுடைய கடன் வைக்கக்கூடாது என்பதற்காக.
ஆமாங்க. பொதுவா.
ஆ
கடவுளை நம்பினோர் கைவிடப்படார், கடவுளை நம்பினோர் கைவிடப்படார் என்ற பழமொழிக்கிணங்க அந்த கடவுளை நம்பி ஒரு கோரிக்கையானது வைத்தார்கள்.
ஆ கைவிடுப்படா. ஆமாங்க. ஆ ஆ ஆமாங்க.
அந்த கோரிக்கை நிறைவேறிய காரணத்தினாலே ஓரிருவன் நாடகமானது அரங்கேற்றம்.
ஆமாங்க. சரி.
நாடகத்தை வித்த நல்ல உள்ளங்களுக்கும் நாடகத்தை காண வந்த ரசிக உள்ளங்களும் நமது ஆறுபடை வீடு கொண்ட அந்த பழனியிலே வாசம் செய்து வருகிறாரே, பழனியில் வாசம் செய்து வரக்கூடிய அந்த முருகப்பெருமானுடைய அழகென்ற சொல்லுக்கு முருகன் சொல்லுவாங்க.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ முருகா. ஆமாங்க.
அழகென்ற சொல்லுக்கு முருகன்.
ஆமாங்க. ஆமாங்க.
வேலுண்டு வினையில்லை.
ஆமாங்க.
எப்படி?
வேலை உண்டு வினை இல்லை.
வேலுண்டு வினையில்லை.
ஆமாங்க.
அப்படி அந்த முருகப்பெருமானுடைய அருளானது பெற்று அவரவர் குடும்பத்திற்கு வந்த கண்டாதி கண்டங்கள் அனைத்துமே விலகி அனல் அனல் அண்டாமல் பிடிக்க விலக வேண்டும் என்று எங்களது எளிமேடு பொன்னுசாமி வாத்தியார் கலைக்குழுவின் சார்பாக வந்திருக்கும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள்.
ஆ ஆ ஆ அப்படி சார்பாக ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். அம்மம்மா, இன்று வைத்திருக்கக்கூடிய நாடகமானது என்ன?
சொல்லுங்க. எப்படிங்க?
மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம்.
சரிங்க.
இந்த நாடகத்திலே நான் வந்திருக்கிறேன்.
ஆ நீங்க யாருங்க?
என்னை பார்த்தால் உனக்கு யாருன்னு தெரிகிறதா?
சொன்னா தெரியுங்க.
அப்படியா?
ஆமாங்க.
ஏதோ பேசுறதுக்கு இன்னைக்கு வாய்ப்பு இல்லைன்னு பார்க்கறேன்.
வாய்ப்பு இல்லைங்க, வாய் துடிக்குதுங்க, முடியலைங்க.
அப்படியே அடக்கு, இன்னைக்கெல்லாம் வேண்டாம்.
வேணாம், நாளைக்கு வச்சுக்கலாம்.
நான் யார் தெரியுமா? நான் சொல்றேன்.
யாருங்க? ஆ சொல்லுங்க.
நானா மணிகரசன் என்று அழைத்த மகத்தான பேர் அழகி.
போடு.
மணிகரசன் என்று அழைத்த மகத்தான பேர் அழகி. மீனாட்சி என்பவளே நானே. தபகநாடி மீனாட்சி என்பவளே நானே.
ஆமா சாமி, அப்படி. ஓஹோ,
ஆனா அந்த அழகு மதமிட்ட மந்திரவடி அழகி மீனாட்சி எந்த பேரோ?
அந்த தகிரம் தகிரம் தகு எப்படி எப்படிங்கம்மா?
அம்மா, மலையரசன் என்றெடுத்த மகத்தான பேரழகி, என்னுடைய பெயரோ அம்மன் மீனாட்சி.
ஆ ஆ சரிங்க. என்னங்க? மீனாட்சி.
ம்,
சரிங்க.
தெரிகிறதா?
ஆ தெரியுதுங்க.
உன்னோட பேர் என்ன?
எம்பட பேருங்களா? பேரு தான்ப்பா சொன்னேன். ஏவா பம்பா இருக்குது உங்ககிட்ட.
நான் வேடமேற்று வெளியே வந்த உடனே மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்னாராகிய இன்னும் அன்னாராகப்பட்ட வடிவேல் அன்னார் அவர்கள்.
ஆ வடிவேல்.
யாரு?
வடிவேல் அண்ணா.
கற்றவருக்கு அருமை, பெற்றவருக்கு தெரியும் பிள்ளையினுடைய அருமை.
ஆமாங்க. ஆமாங்க.
கொடுத்து கொடுத்து சிவந்தகாரங்களுக்கு சொந்தக்காரர் கர்ண மகாராஜனை போல அன்னாராகப்பட்ட வடிவேல் அவர்கள் மீனாட்சி அம்மனுடைய வேடத்திற்காக பத்து ரூபாய் அன்போடு காணிக்கையாக வாரி வாரி வழங்கியுள்ளார்.
ஆமாங்க. ஆ ஆ ஆ ஆமாங்க.
வாரி வழங்கிய அவரது நல்ல உள்ளங்களது குடும்பமானது திருப்பதி திருவண்ணாமலை தங்க கோபுரம் இருக்கு இருக்கு எப்படி இன்னும் மென்மேலும் உயர்ந்து கொண்டே போகிறதோ அதை போல அவரது குடியும் கோபுரம் வளர வேண்டும்.
ஆ சரிங்க. ஆ
அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
மலையரசன் இன்றெடுத்த மகத்தான பேரழகி, என்னுடைய பெயரோ அம்மன் மீனாட்சி.
ஆ சரிங்க. ஆ அம்மன் மீனாட்சி.
ஆமா, மீனாட்சியாக நான் இருந்தாலும்
சரிங்க. இருந்தா
ஏய் மூணாச்சுல்றா.
ஆ
மணி மூணாச்சா?
மணி அஞ்சாயி போச்சு, அஞ்சரை ஆகி போச்சுண்ணா, ஆறாயி போச்சா?
மணி ஆறாச்சுடா.
மீனாட்சிண்ணா
அந்த அம்மா மீனாட்சி மூணாச்சு மூணாச்சுங்கிற
மூணாச்சி, நீ அதுக்கு மேலே இருப்ப.
ஆறு கட்டவனா.
வாங்க, வணக்கம்.
ஆஹா வணக்கம்மா. ஆ மூணாச்சு.
நலம் தானே? ஏய், என்ன மூணாச்சு?
யாரு?
மணி ஆறாச்சு, மூணாச்சு மூணாச்சு இருக்கிற வேணாப்பா. என்னுடைய பெயரோ அம்மன் மீனாட்சி. ஏய், என்கிட்ட அப்படியெல்லாம் பேசாதண்ணா.
படுத்துறடி.
ம், ஆமா, அம்மன் மீனாட்சி என்னுடைய பெயராக இருந்தாலும், அதாவது முன் ஜென்மத்திலே நான் யாராக பிறந்தவள்?
அம்மன் மீனாட்சி. ஆ யாரா?
இந்த உலகத்திலே மும்மூர்த்தி கடவுள் மூன்று பேர், சிவன், விஷ்ணு, பிரம்மா.
சரி,
பிரம்மதேவனுக்கோ உயிர்களை படைக்கக்கூடிய வேலை.
யார்? பெருமாவுக்கு.
ஆமா, சிவபெருமானுக்கோ அந்த படைத்த உயிரினங்களுக்கு உயிர் கொடுத்து உணவளிப்பதோ சிவபெருமானுடைய வேலை.
ஆ சரி.
உயிர் கொடுத்து உணவளித்தாலும் நல்லவராய் இருந்தால் காப்பது, தீயவராய் இருந்தால் அழிக்கும் பொறுப்பை ஏற்றவர் மகாவிஷ்ணு.
ஆ ஓஹோ
யாரு? சிவன், விஷ்ணு, பிரம்மா என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தெய்வங்கள் மூன்று பேர் இருக்கிறாங்க.
பெருமா. ஆ
அந்த மூன்று பேர்த்திலே
ஆ
இந்த உலகத்திற்கு படியளக்கக்கூடிய தெய்வம் ஒன்னானப்பட்ட சிவபெருமான்.
யார்? பரமேஸ்வரன். ஆமா,
அந்த சிவபெருமானுடைய மனைவியாகப்பட்ட உமையவள் பார்வதி தேவியாக முன் ஜென்மத்தில் நான் இருந்தேனடி.
பரமேஸ்வரனுக்கு தேவி.
பரமேஸ்வரனுக்கு தேவியாக, அதாவது பாரியாளாக வைத்து வருடம் ஒரு முறை எனக்கும், அதாவது மாதம் ஒரு முறை எனக்கும் என்னுடைய கணவருக்கும் வாக்குவாதமானது வரும்.
ஆ ஆ வர மாசத்துக்கு ஒரு தடவை என்ன வரும்?
என்னது வரும்? திரும்ப சொன்னீங்க வாஸ்து வருன்றிருக்கிறிய,
என்ன வாக்கு வரும். நீ வாக்கு என்ன பாக்கு?
என்னது?
வாக்கு சொல்லுவீங்களாம்மா கோயில்ல?
அந்த கேட்குறாப்புல
சாமி வேஷம் போட்டுட்டு வந்தா வாக்கு சொல்ற மாதிரி தெரியுது என்ன பார்த்தா.
என்ன வரும்?
அப்படி இல்லம்மா, எங்களுக்குள்ளே சண்டையானது வரும். புருஷ பொண்டாட்டிக்குள்ள சண்டை வருது இல்ல?
ஆ, எனக்கு என் வீட்டுக்காரி வர்ற மாதிரி.
என்ன சண்டை?
எங்களுக்கு வாரத்துக்கு ஒரு நாளைக்கு ஆ, அவ குட்டை வேலைக்கு போவா.
என்னது என்னது? சரி,
குட்டை சம்பளம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சிருப்பா.
ஆ சரி, ஆ
எடுத்து போய் கோட்டை அடிச்சிருவேன். அப்புறம் என்னை அடிச்சு போடுவா. அப்புறம் நான் வீட்டு விட்டு கோவிச்சிட்டு போயிடுவேன்.
எங்க போயிருவ?
பொண்டாட்டி உன்னை அடிச்சு நீ விட்டு விட்டு கோச்சிட்டு போறியா? நீ உன் பொண்டாட்டி அடிச்சு பொண்டாட்டில கோச்சிட்டு போவ.
எங்கள் வீட்டு சமாசாரம் அது.
சரி சரி, எப்படியா இருந்துட்டு போகுது. அப்படி
மாயிட்டுக்கே நத்த இருக்கான்னு வேற உறுத்தி இருக்கு.
இல்ல, அது சரிதான்.
ஆ சரி.
இந்த மொழியெல்லாம் எனக்கு தெரியாதுன்னா. அதனாலே வருடம் ஒரு முறை, அதாவது எனக்கு என்னுடைய கணவருக்கும் சண்டையானது வந்து ஒரு வருட காலம் என்னை விட்டு நீ பிரிந்து வாழ்வாயாக என்பதற்காக ஒரு சாபத்தை கொடுப்பார்.
ஆ ஆ சரி. ஆ சரிம்மா.
அதை போலவே இப்பொழுது எனக்கு என்னுடைய கணவருக்கும் சண்டை வாக்குவாதமானது வந்து ஒரு வருட காலம் என்னை விட்டு பிரிந்து மலையரசனுக்கு மகளாக பிறந்து மீண்டும் ஒரு வருடம் கழித்து வந்து என்னை நீ சந்திக்கணும் அப்படி என்பதற்காக எனக்கு உத்தரவிட்டிருக்கிறார்.
ஆ யார்? பரமேஸ்வரன்.
ஆமாம்.
சரி.
அதனாலே அந்த மேலோ கைலங்கிரி விட்டு இப்பொழுது இந்த பூலோகத்திலே மலையரசனுக்கு மகளாக பிறந்து, யாருக்கு?
ஆ மலையரசனுக்கு.
மலையரசனுக்கு மகளாக பிறந்து இந்த உலகத்திலே மீனாட்சி என்று சொல்லக்கூடிய ஒரு அழகிய, அதாவது கன்னி பெண்ணாக நான் வாழ்ந்து வருகிறேன்.
சரி. ஆ சரிம்மா.
இன்னும் எனக்கு திருமணமே ஆகவில்லையடி.
கல்யாணம் ஆகலையா?
ம்,
மொத கட்டின புருஷன்?
அது அந்த அவதாரத்தோட சரி, இந்த அவதாரத்துல இன்னும் கல்யாணம் ஆகல.
ஓஹோ, அப்படியா?
ம்,
சரி, இப்போ எத்தனை புருஷன் கட்டணும்? இப்போ என்ன பண்ணணும்?
வாய் நாக்கில் அழுகி போயிடும் இப்படியெல்லாம் பேசினா.
இல்லை இப்போ என்ன? இல்லைம்மா, இப்போ என்ன பண்ணணும்? ஆ
அதாவது ஒரு வருட காலமாக என்னுடைய கணவர் என்னிடத்துல மீண்டும் வர்றதுக்கு அந்த ஒரு வருஷமா நம்ம என்ன பண்றது?
அதானே அவர் தான் சோறு திங்க.
என்ன பண்ணலாம் ஒரு வருஷம்? ஆ
அத்தை என்ன வைக்கல துணிச்சு போட முடியும்?
ஐயோ, அவனே நின்றுக்கலாம கம்மனு, ஏப்பா நீ வந்துக்கிட்டு.
இல்லை பட்டணைகளையே போட முடியும். சரி.
அதனால ஒரு வருட காலமானது எனக்கு, அதாவது எனக்கு கண்ணுக்கேற்ற கணவன் என்னை நாடி வர வேண்டும் என்பதற்காக கன்னிகா மடமானது அமைத்து அதில் கன்னி பூஜையிலே இந்த மீனாட்சி அம்மன் நான் அமர வேண்டுமடி.
ஆ ஆ ஆ சரி. அப்படியா?
ஆமா,
சரி. அப்படி அமர்ந்தால்
அப்படி அமர்ந்தால் ஒரு வருட காலமானது கழித்து என்னுடைய என்னை விட்டு, அதாவது நான் பிரிந்து வந்த என்னுடைய கணவர் என்னுடைய கணவர் மீண்டும் என்னை வந்து சேருவார்.
ஆ ஆ அப்படியா?
ஆமா, அதனாலே கன்னிகா மாடமானது அமைத்து கன்னி பூஜைக்கு தேவையான ஏற்பாடுகள் அத்தனையுமே செய்யுங்க.
ஆ ஆ
அது மட்டும் இல்லாமல் அந்த கன்னிகா மாடத்தினுடைய அதாவது அதாவது பின் குறிப்பு முக்கியமான ஒரு அறிவிப்பு பலகையானது போட வேண்டும்.
எப்படி?
இந்த கன்னிகா மாடத்திற்குள்ளே ஐந்து வயதிற்கு உட்பட்ட சிறுவர்களும் ஐம்பது வயதிற்கு மேற்பட்ட அதாவது வயது முதியோர்களும் மட்டும்தான் இந்த கன்னிகா மடத்திற்குள்ளே வர வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ இந்த கணிகமடத்துக்குள்ள அஞ்சு வயசுக்கு கீழே உள்ளவங்க.
பெண்களை, ஆமா, பெண்களை தவிர ஆண்கள் யாரும் வரக்கூடாது. அப்படி ஆண்கள் வருவதாக இருந்தால் ஐந்து வயதிற்கு உட்பட்டவர்களும் ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவர்கள் மட்டுமே இந்த கன்னிகா மடத்திற்குள்ள வரணும்.
அப்ப ஐம்பது அறுபது வயசுக்கு மேற்பட்டவங்க வந்தாங்க அவங்களுக்கு எல்லாம் நினப்பு எடுக்காதா?
வந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்ல, அவங்களுக்கு மட்டும் நினைப்பெடுக்காத கதை. அவங்க பண்ற வேலை தான் பெரிய வேலையா இருக்குது.
எப்படிங்க எங்க அண்ணன் எப்படி? எங்க அண்ணன் எப்படி? என்னோட பெஸ்டா?
ஆ
அதனாலே இப்பொழுது கன்னிகாமானமானது அமைத்து கன்னி பூஜையிலே இந்த மீனாட்சி அம்மன் நான் அமர வேண்டும்.
சரி சரி.
அமரட்டுமா?
ஆ உட்காருங்க.
ஏற்பாடு செய்யுங்கள்.
எங்கெங்கு நடமாடல் அங்காடு வாசன் எங்கெங்கு இடப்பாகம் தந்துட்ட எங்கெங்கு நடமாடல் அங்காடு வாசன் அந்த சக்திக்கு இடப்பாகம் தந்துட்ட ஈசா. மாதவா, சக்திக்கும் எனக்குமா கடும் கோபம் வந்து கடும் கோபத்தால் அவன் என்னுடைய இடப்பாகத்தை விட்டு தவபூலோகத்துக்கு சென்று செம்படையின் வயிற்றிலே சென்று மீனாட்சியாக நீ பிறப்பாய்.
சாமலு. ஆ சரி. ஆ ஆ
அங்கு சென்று என்னையே நீ கோரி தவம் இருந்தா கன்னிகாமரத்திற்குள் என்னை கோரி தவம் இருப்பாய்.
ஆ
நான் அங்கே நான் வந்து வருகிறேன்.
ஆ
நீ என்னை திருமணம் செய்து கொண்டு நான் உன்னை தனியான் தனியாக விடமாட்டேன் என்று சொல்லி என்னை தேடி நான் நீ வர வேண்டும், உன்னை தேடி நான் வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டு போய்விட்டாள்.
சரி சரி சரி.
அதனால அவள் தன்னும் தனியாக இப்போ கன்னியாக இருக்கிறாள்.
ஆ ஆ
நான் இப்போ மேலே ஒரு ஒரு அதாவது வேற ஒரு சன்னியாசி போல் வேடத்தை மாறி அந்த கன்னிகாமடத்திற்குள் நுழைந்து அவளை எப்படியாவது அதாவது கையை படுத்தி கொண்டு
ஆ ஆ ஆ அதான் ஏதோ சாந்தலக மாந்தலக பண்ணலான்னு பார்க்குறீங்க.
ஏய் கன்னிகாமரத்தில் நுழைஞ்சவங்க ஆட்டம் காலியாயிருவிடா.
அப்படியா?
ஆமாம், நான் போன உடனே அவளை எப்படியாவது நாம போகாத கம்னுட்டு நம்ம பொண்டாட்டி எவனாலும் அடுத்த அடிச்சிட்டு போயிடுவோம்டா.
அங்கே தான் அங்கே தான் போர்டு கட்டி. கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம், உண்மைதான் உண்மைதான் சார்,
அப்புறம் கடவுளுடைய சம்சாரம்னு அடுத்தவனுக்கு தெரியுமா? காமத்துக்கு கண்ணில் நின்று பழமொழியப்பா.
உண்மை உண்மை.
அதனால அவதான் கோபத்தில் மிஞ்சி ஓடி போயிட்டான்னு வச்சுக்க, நாம கவனம் விட்டாலே அப்புறம் பொண்டாட்டி ஈராடு தெரியும், புருஷன்கிட்ட தான் இருக்குது.
ஆ சரி, அது சரி சரி சாமி.
உடனே சென்று நான் ஒரு சன்னியாசி போல் இந்த கன்னிகாமரத்திற்குள் சென்று பசி பட்னியாக நாம அந்த கன்னிகாமரத்தில் செய்ய எப்படி செய்கிறார்?
ஆ ஆ
அறுபதுக்கு மேற்பட்ட முதியோர்கள் வரலாம், ஐம்பது வயதுக்கு கீழே உள்ளவர்கள் வரலாம், சன்னியாசியாக இருந்தவர்கள் போனால் சாப்பிடலாம், பால் பழம் ஏத்தால் சகனம் கொடுப்பார் என்று.
வரலாம். ஆ இளம் வயசுக்காரங்க யாரும் வரக்கூடாது.
ஆமா, அப்படி என்று விரத ஒளி கட்டி கன்னிகாமரத்திற்குள் நுழைந்திருக்கிறார்.
ஆ சரி,
நாம் அங்கே போகாமல் இருந்தால் அவனை அவனால அவனால அடிக்கிட்டு போயிட்டு வம்பாயிரும்.
கண்டிப்பாக.
நாம் நான் ஒரு சன்னியாசியாக நான் வந்து கன்னிகாமரத்திற்குள் அவள் எப்படியாவது இன்று நான் திருமணத்தை செய்து கொண்டு போய் போக வேண்டும்.
அப்புறம் நாம நாம என்ன பண்ணுறது?
இல்லாவிட்டால் சக்தி இல்லை, சிவம் இல்லை, சிவம் இல்லை என்ற சக்தி இல்லை பழமொழி.
சக்தி இல்லை.
அதனால சக்தி போயிட்டா எனக்கு என்ன சக்தி இருக்க போகிறது?
ஆ ஒன்றுமே இருக்காதுங்க.
அதனால சக்தி விட்டு பிரிஞ்ச நல்லா இல்லை.
ஆ ஆமாம் சாமி,
உடனே சென்று நான் சன்னியாசியாக வருகிறேன். அப்புறம் மீண்டும் சந்திப்போம்.
சன்னியாசம் வாங்க வாங்க பார்க்கலாம்.
சத்தியாகப்பட்டவள் மீனாட்சியாக பிறந்து பதினாறு இதரமான பருவம் ஆனவுடனேயே தன் தந்தையார் பார்த்தார், நம்முடைய பொண்ணுக்கு பதினாறு வயசு ஆயிடுச்சு, திருமணம் செய்யலாம் என்று சொல்லி திருமணத்துக்கு ஏற்பாடு செய்யலாம் என்று சொல்லும் பொழுது மீனாட்சி சொன்னார், அன்று பார்த்த போட்ட சபதம் என்று நிறைவேறாது, நம்முடைய மீன் இனத்தை சேர்ந்தவர்கள் தான் திருமணம் செய்து கொடுப்பார் என்று சொல்லி, அப்பா எனக்கு இப்பொழுது திருமணம் வேண்டாம், எனக்கு ஒரு கன்னி மடம் கட்டி வையுங்கள், நான் கௌரி விரதம் என்று சொல்லக்கூடிய கௌரி விரதம் இருந்து எனக்கு எப்பொழுது கங்கண முகூர்த்தம் அதாவது பொருந்துகிறதோ அப்பொழுது நான் திருமணம் செய்து கொள்கிறேன் என்று சொல்லி கன்னி மடம் கட்டி இப்பொழுது கௌரி விரதம் இருக்கும் பொழுது சிவன் பார்த்தா நாமளா இப்பொழுது சபதம் போட்டிருக்கிறோம், இப்படி இந்த உருவத்துல போக கூடாது என்று சொல்லி பதினாறு அறுபது வருட கிழவன் விருதாவளியை படிச்சு பார்த்தாரு. ஐந்து வயதுக்கு மேல் கீழ்பட்டவர்கள் ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் வரலாம் என்று சொன்னவுடனே அறுபது வருட கிழவன் போலவே உருவம் மாறி இப்பொழுது வரப்போகிறார். அந்த அம்மா இப்பொழுது கன்னி விரதம் இருக்க போகிறார்கள். மீண்டும் அந்த அவருடைய கதையை போக போக தெரியும். போய் பூஜை பண்ணிட்டு.